சமூகத்தில் பெருகி வருகின்ற போதை palakkam, போதை வஸ்துக்களினுடைய பெருக்கமும் கற்பொழுக்கத்திற்கு மிகவும் ஆபத்தான ஒன்றாக இருக்கிறது. சென்ற காலங்களிலே போதைப் பொருள் என்றால் இதுதான் என்று எங்களால் சொல்ல முடியும். ஆனால் இந்த காலத்திலே எது போதைப் பொருள் என்று எங்களால் கண்டுபிடிக்க முடியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு போதை வஸ்துக்களினுடைய பெருக்கம் குட்டி போட்டு குட்டி எல்லாம் பெருகி எது என்று கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இன்றைக்கு போதை வஸ்துக்களினுடைய பெருக்கம் சமூக சூழலிலே காணப்படுவதையும், மிக முக்கியமானவர்களுடைய பரம்பரைகள் எல்லாம் அதில் வீழ்ந்து வருவதையும், சமூகத்தில் மிக முக்கியமானவர்கள் என்று கருதப்படுபவர்கள் கூட சில நேரம் அதற்கு விதிவிலக்கானவர்கள் அல்ல என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு நிலைமை மாசுபட்டிருப்பதையும் நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த போதைக்கு அடிமைப்பட்டவர்களுடைய அடுத்தது அவர்களுக்கு தேவைப்படுகின்ற விடயம் பெண்களுடைய சகவாசம், அவர்களோடு உடனான உறவு என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. எனவே இந்த போதைப் பொருள் பழக்கமும் சமூகத்திலே கற்பொழுக்கத்தை பேணுவதற்கு, ஒழுக்க நெறிகளை பேணி நடப்பதற்கு மிகவும் ஆபத்தான ஒன்றாக இருக்கிறது. நண்பர்களினுடைய தொடர்பு மிக முக்கியமானதாக இதிலே இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் மர்உ மஅ மன் அஹப்ப, ஒரு மனிதன் யாரை நேசிக்கிறானோ அவனோடு தான் இருப்பான். வேறு ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் அவனுடைய நண்பனின் மார்க்கத்தில் இருப்பான். எனவே நீங்கள் யாருடன் நட்பு கொண்டிருக்கிறீர்கள், உங்களுடைய நண்பன் யார் என்பதை பார்த்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அரேபியர்களிடம் ஒரு கவிதை இருக்கிறது அல்லது ஒரு பழமொழி இருக்கிறது. ஒரு மனிதனை நீ அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் சல் அன் கரீனிஹி வலா தஸ்அல் அன்ஹு, சல் அன் கரீனிஹி வலா தஸ்அல் அன்ஹு. ஒரு மனிதனை பற்றி நீ அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் அவனுடைய நண்பன் யார் என்று விசாரி, அவனுடைய நண்பனினுடைய பழக்க வழக்கம் என்ன என்பதை தெரிந்து கொள். அதன் மூலம் அவன் யார் என்பதை நீ தெரிந்து கொள்ளலாம். அவனை பற்றி நீ விசாரிக்க வேண்டியதில்லை என்று சொல்வார்கள். எனவே அன்புக்குரிய